அதிரடியாக களமிறங்கிய அமலாக்கத்துறை, விசிகாவின் முக்கிய புள்ளி adhav Arjuna கைது, அதிர்ச்சியில் thirumavalavan. அதாவது சென்னை தேனாம்பேட்டை கஸ்தூரி ரங்கன் சாலையில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகனுமான adhav Arjuna வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் பெரும் பரபரப்பு எழுந்து வருகிறது. மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்களின் துணையுடன் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு தொடர்பாக adhav Arjuna வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. அதேபோல் அவருடைய மாமனார் லாட்டரி அதிபர் மார்டினின் கோவை சிக்கிம் மாநில வீட்டிலும் இந்த சோதனையானது நடந்து வருகிறது. மேலும் லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் adhav Arjuna கடந்த பிப்ரவரி மாதம் விசிகா துணை பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட்டார். கடந்த பிப்ரவரி மாதம் திருச்சியில் விசிகாவின் வெல்லும் ஜனநாயகம் மாநாடும் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் விசிகாவின் ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கைக்கான இணையதளம் வெளியிடப்பட்டது. இந்த இணையதளத்தை வடிவமைத்து கொடுத்தது adhav Arjuna தான் தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன் குழுவினர். மேலும் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் ஆதவ் அர்ஜுனாவும் இந்த ஆன்லைன் உறுப்பினர் சேர்க்கை தளம் மூலமாக தன்னையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைத்துக் கொண்டார். இந்த மாநாட்டின் மேடையிலேயே ஆதவ் அர்ஜுனாவை மேடையேற்றி அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்தார் விசிகா தலைவர் thirumavalavan. விசிகாவின் பல்வேறு நிகழ்வுகளை ஒருங்கிணைத்தது வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனர் adhav Arjuna தான். இந்த வெல்லும் ஜனநாயக மாநாட்டை ஒருங்கிணைத்ததும் adhav Arjuna தான் என பெருமைப்படுத்தி பேசிய அவருக்கு உறுப்பினர் அட்டையும் வழங்கினார் thirumavalavan. இந்த நிலையில்தான் அம்பேத்கர் திடலில் நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலைக் குழுவில் ஆதவ் அர்ஜுனாவுக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. லாட்டரி அதிபர் மருமகனுக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. அதேபோல் கூடைப்பந்து விளையாட்டு வீரர் திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்தவர்தான் adhav Arjuna. இவர் சிறுவயது முதலே விளையாட்டுப் போட்டிகளில் ஆர்வம் கொண்டவர். கூடைப்பந்து விளையாட்டை சிறப்பாக விளையாடி இந்திய அணிக்காக பல வெற்றிகளையும் குவித்துள்ளார். தமிழ்நாடு கூடைப்பந்து சங்கத்தின் தலைவர், தமிழக ஒலிம்பிக் சங்கத்தின் பொதுச் செயலாளர் என கூடைப்பந்து விளையாட்டுத்துறை சார்ந்த பல்வேறு முக்கிய பொறுப்புகளை வகித்து வருகிறார் adhav Arjuna. கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்திய கூடைப்பந்து சம்மேளன தேர்தலில் வெற்றி பெற்று இந்திய கூடைப்பந்து சம்மேளனத்தின் தலைவராகவும் உள்ளார் adhav Arjuna. மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியிலிருந்து பிரிந்து வேறு யாருடனாவது கூட்டணி அமைக்க வேண்டும் என்ற ரீதியில் திமுகவுக்கு எதிராக adhav Arjuna கருத்துக்களை பகிர்ந்து வருவது விசிகாவின் இரண்டாம் கட்ட நிர்வாகிகளிடையே பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க ஆதவ் விரும்புகிறாரா என்பது குறித்தும் விசிகாவில் சலசலப்புகள் எழுந்து வந்தது. அதற்கேற்றால் போல்தான் லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் இந்த adhav Arjuna மார்டினின் மகள் டெய்சியின் கணவர் ஆவார். லாட்டரி மார்டின் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடைபெறும் போதெல்லாம் சென்னை போயஸ் கார்டன் பகுதியில் உள்ள ஆதவ் அர்ஜுனாவின் வீடு அலுவலகங்களிலும் சோதனை நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில்தான் தற்போது அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வரும் adhav Arjuna வீட்டில் முக்கிய ஆவணங்கள் சிக்கினால் உறுதியாக adhav Arjuna கைது செய்யப்படுவார் என்ற தகவல் திருமாவளவனை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.
ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.